வந்துருச்சா?
ஆதரவு கொடுங்க, லிங்க் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க.
சூப்பரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாண்டி கோவில் கம்மாய்க்கு வந்திருக்கோம். அந்த கம்மாவில் வந்து நிறையா பேர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பாண்டி கோவில் பக்கம் வந்து. அந்த பாண்டிகள் பாருங்கள், இன்னும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. பார்ப்போம், அது பக்கத்தில் நான் போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நம்ம பாண்டி கோயிலில் வந்து இன்றைக்கி சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்காண்டி டீம்லேருந்து வந்திருக்காங்க. பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண்புழு போட்டு யூஸ் பண்ணுறது தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
எல்லாரும் பாருங்கள், செய்முறை வந்து புழு எப்படி கோர்க்கிறது அதை காட்டுறேன் பாருங்கள். சாதாரணமாக மண்புழு கோர்க்கிறது விதம் வந்து சில விதங்கள் இருக்குது. ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு, கட்லா மீன் பிடிக்கிறதுக்கு. இது பாருங்கள் எப்படி அவர் போட்டிருக்காருன்னு. இந்த மாதிரி தான் ஜிலேபி மீனுக்கு போடணும். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டாப்புல. பார்ப்போம் என்னென்ன கிடைக்கும்னு பார்ப்போம். இன்றைக்கி மிதப்பு பார்த்தீங்களா, அந்த மயில் ரெக்கையும் பக்கத்தில் போட்டிருக்க கட்டையும் பாருங்கள். மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக டைமிங்கில் தான் அடிக்கிறது. நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நம்ம வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள்.
மிஸ்
ஃபஸ்ட்டு தடவை மிஸ் ஆயிடுச்சு ஷூட்டு.
கடிக்க ஆரம்பிச்சிடா, அடுத்து வரிசையாக கடிக்க ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் ஓரளவு மீடியமான சைஸ் தான். லைவ் காட்டுறேன் பாருங்க. மதிய நேரத்தில் வந்திருக்காங்க. மதிய நேரம்னால பயங்கர பொறுமையாக இருக்குது.
ஆ பாருங்க.
பாய் நூறு பாய் ஒரு மீனை பிடிச்சிட்டாரு. ஆஹா, ரோஸு ரோஸ் பாருங்க, ஃபஸ்ட்டு ரோஸ். நான் கையில் பிடிச்சி காட்டுறேன் எப்படின்னு.
கையில் பிடிக்க முடியலை, அப்படி குத்துறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு ரோஸு எப்படி மாட்டியிருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி மீன் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நார்மல் சைஸ். சூப்பர் பாய்.
எவ்வளோ பெருசு வரும்.
இதை காட்டிலும் பெருசும் வரும், பார்ப்போம். அடுத்தடுத்த மீன். ஆ இந்த வர அடுத்து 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 அதே மாதிரி இவன் ரோஸ் இல்லை சில்வர். காட்டுங்க, எல்லாத்தையும் காட்டுவோம் நீ மீனை க்ளோஸ்அப்பில். இந்த இவனும் ரோஸு தான். எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? இது வந்து கருஞ்சிலேபி, இப்போ தான் கலர் மாறிக்கிட்டு இருக்கான். சூப்பர் பாய். அந்த பக்கமும் இந்த ஐயா பிடிக்கிறாரு, போவோம். அதான் ஒரு ஒரு இடம் தான் அதெல்லாம். இந்த பார் இந்த பார். ஆஹா ஆஹா, ஓரளவு பெருசு பெருசு, கால் கிலோ சைஸு.
அங்கிட்ட அங்கிட்ட வந்து விழுந்தாங்க.
சூப்பர்,
ம்
ஓரளவு பெருசு. இவனை நான் கையில் எடுக்கலை, அடிச்சிருவேன்.
முள்ளு முள்ளு குத்திடுவோம்.
எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? ரோஸ். ம் நம்ம மீன் பிடிக்கிறப்போ வந்து பொழுதுபோக்காக இருக்கணும்ல, கண்டிப்பாக நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த இடத்துக்கு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்னையா வந்து சூப்பரான என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தார் இந்த இடத்துல. இன்றைக்கி சூப்பராக இருக்கும். மீனையும் பாருங்கள், இன்றைக்கி சின்னையாவோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா சின்னையா வந்து எல்லா பேத்துக்கும் மீன் கடிக்கலைனாலும் அவரோட என்டர்டெயின்மெண்ட்டை சூப்பராக காமிச்சிக்கிட்டே இருந்தார். அதை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டீமில் வந்து இவரெல்லாம் மூத்தவர், நமக்கு தூண்டில் எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்தவர் ஐயா சின்னையா, பார்த்துக்கோங்க. இவர் தான் இந்த இந்த முறையில் நீங்கள் பிடிங்க அப்படின்னு சொல்கிறது. அங்கே பாருங்கள், போய் பிடிச்சிட்டாப்புல. மீடியமான கெண்டைகள் பாருங்கள். ஒரு ஒரு ஆள் எப்படி அவங்களோட
வருகிறார் வருகிறார் வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார். அலையின் ஆரம்பம் ஆகி கொண்டிருக்கிறது. காற்று அடித்து கொண்டிருக்கிறது. கலையா இப்போ அடிக்கிறான். சொல்றா பாண்டி பிள்ளை, பாண்டிகம்மாயா முத்து பாண்டிகம்மாயா?
புழு பூரா பிச்சு பிச்சு தோண்டிருக்கீங்க. மம்பட்டி தோண்டிங்களா? ஏ மம்பட்டிட்டா தோண்டிங்க? ஆ நீங்கள்
யாரு?
ஆகா, சின்னையா பிடிச்சிட்டாரு. இந்த வரேன். நம்ம ஐயா பிடிச்சிட்டாரு, ஐயா பிடிச்சிட்டாரு. இந்த வந்துட்டே இருக்க பாரு. அச்சரா. ஏ கம்ப கிலோ விடுப்பா, இங்கிட்டு குளிக்கல. ஆ பாருங்க நம்ம ஐயா பிடிச்ச சைஸ். திரும்படா, திரும்ப மாட்டுறேன். ஆ நல்ல சைஸு, கால் கிலோக்கு மேலே. ஆ கழட்டுங்க சனியா.
எங்கள் பிள்ளைய எங்களுக்கு ஆதரவு கொடுங்க,
ம் கண்டிப்பாக. ஆ கழண்டுருச்சா?
ஆதரவு கொடுங்க, லிங்க் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க.
சூப்பரு.
இந்த போடா ஆழத்தில் போய் குளிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஊரில் அதில் ஆழம் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியுமா?
ஆ தெரியாது.
தெரியாது, உள்ள கல் இருக்கான்னு தான் பார்க்கணும். தெரியாது. ஆனால் உள்ளூருக்குள்ளே வந்து இந்த அவன் சட்டேன் அவன் சட்டேன் அப்படின்னு அரைச்சி வச்சுருப்பாங்க நம்மளை. இதுதான் உள்ளூர்காரர்களுக்கு பேய்க்கு பயம், அசலூர்காரர்களுக்கு தண்ணிக்கு பயம். ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல,
ஆ
அது ஒரு பழமொழி இருக்குல்ல தலை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆழம் தெரியாம காலை விட்டு அவதி படலாமா மூளை கட்டு துர்ரா. பழைய பாண்டியாவில் சிவா
ம் ஆ
சாப்பன் சாப்பன் போய் விழுந்துருவியான்.
ஆ
பேசியாவை லவ் பண்ணிக்கிட்டு அவன் பழைய பாண்டியா
ஆ ஆ ஆ
வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில் அப்படின்னு அந்த பாட்டு இருக்குல்ல.
ஆ
விட்டா நான் போய் சா நீ நீ அடுத்து நமக்கு சாவுதேன் அப்படின்னுவேன்.
ஆ
ஆனால் படம் சூப்பர் படம். ரெண்டு சிவாஜி கணேசன், ரெண்டு எம்ஆர் ராதா, பழைய பாண்டியா.
ஆ சரி.
அது பார்க்குற அந்த படத்தை பார்க்க பார்க்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். காசை எண்ணுகிறான் நம்பி ஒருவன் உள்ளே வந்து கம்பி எண்ணுகிறான் அப்படின்ட்டு அந்த பாட்டு அதில் அந்த படத்தில் தான்.
வரியல்.
மாமா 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 மாமான்னு ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
மாமா மாமான்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டு இந்த வரும் சொல்கிறேன்.
சரி. நம்ம கம்மாயில் வந்து பொழுதுபோக்குக்காக நம்ம சின்னையா வந்து சூப்பராக பாட்டு பாடிட்டுருப்பார். அதுவும் ஒரு சூப்பர் பொழுதுபோக்கு. என்ன நீங்கள் மீன் பிடிக்கும் போதே ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
வாரேன் வாரேன் பூச்சாண்டி ரயில் வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மெயில் வண்டியிலே. விட்டுட்டேன். இந்த இப்போ வர்றேன் பாருங்க. இந்த வரப்போறேன். இந்த வந்துட்டாடா. அட்டா ஃபஸ்ட்டு மிஸ்ஸு. எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு இருக்குல்ல,
ஆ
கொடுத்து வச்சாலும் எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்.
ம்
இந்த வரேன் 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வர வரப்போகிறேன் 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 பாருங்களேன். இது ஒரு ஒரு ஜாலி.
ஆ
இது பிள்ளைகளை மகிழ்விக்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும் என்ன செய்யணும் அப்படின்னா கோவப்படக்கூடாது, தாப்படக்கூடாது.
ம்
ஒரு சந்தோஷம்.
ம்
பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தலான்னு அதில் ஒரு இனிமையாக இருக்குது.
கண்டிப்பாக.
சின்னஞ்சிறுசுகளுக்கு சந்தோஷப்படுத்தணும். நம்ம பெரிய மனுஷனாக இருந்துட்டு வந்து தவறு பண்ணுறோம், தப்பு பண்ணுறோம், அது வேறு பிரச்சனை.
ஆ
அதை வந்து பிள்ளைகளை வந்து சந்தோஷப்படுத்தணும். அதுதான் அதில் ஒரு ஆனந்தம் இருக்குது பாருங்க.
ஆ
அதில் கிடைக்காத ஆனந்தம் எந்த ஆனந்தமே கிடையாது.
சரி.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அலையும் காற்றும் வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்மளும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அந்த அலை வந்தனால மீன் கடிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் பொறுத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பியாச்சு இந்த இடத்துல இருந்து. இன்றைக்கி நமக்கு சூப்பரான மீன், கொஞ்சம் மீன் பிடிச்சாலும் சூப்பராக காமிச்சுக்காப்புல பாய் நூறு பாய். அதே மாதிரி இந்த கம்மால மெகா சைஸு, அதாவது அன்சைஸ் ஜிலேபி நீங்கள் பார்ப்பீங்க கூடிய சீக்கிரம். இன்னும் நம்ம இன்னும் பிடிக்க ஆரம்பிக்கலை. நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போய் பிடிக்கிற மீன் வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு மேலே ஜிலேபி மீன் நம்ம மதுரை பாண்டி கோவில் கம்மாயில் நம்ம பிடிச்சு காமிக்கிறது தான் நம்மளோட ஸ்பெஷலு. கூடிய சீக்கிரம் அந்த மீனோட வீடியோ நம்ம சேனலில் வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி மீனை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி எப்பயுமே எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.